அத்திக்கடவு-அவிநாசி திட்டத்தால் தங்களுக்கு இன்னும் முழுமையான பயன்கள் வந்து சேரவில்லை என கோவை மாவட்டம் அன்னூர் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக அவர்களுடன் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்பது இந்த பகுதி மக்களின் 60 ஆண்டு கால கனவு திட்டமாக இருந்து வருகிறது. ஆனால் இதுவரை அந்த திட்டமானது விவசாயிகளுக்கு முழுமையாக சென்றடையவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் இது துவங்கப்பட்டிருந்தாலும் அதன் தொடர்ச்சி என்பது திமுக அரசு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு முறையாக செயல்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு விவசாயிகளால் முன்வைக்கப்படுகிறது. அது குறித்து பேசுவதற்காக நம்முடைய விவசாயிகளே இருக்கிறார்கள், அவர்களை கேட்போம். ஐயா, இந்த திட்டம் வந்து முடிச்சாச்சுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லுது, இது உங்களுக்கு முழுமையாக வந்து சேர்ந்திருக்கா?
முழுமையாக வரலிங்க. எங்கள் குட்டைக்கே ஃபஸ்ட்டு வரலிங்க. அது போக இங்கே இந்த ஏரியாவில் இருக்கிற அன்னூருக்கு மேலே கட்டிங்கன்னா எந்த குட்டைக்கும் தண்ணி வரலிங்க. மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 குட்டைக்கு தண்ணி விட்டுக்கிற மாதிரி தெரியுதுங்க. இங்கே எங்கள் ஏரியாவுக்கெல்லாம் தண்ணி வரவே இல்லைங்க. ஒன்றும் இப்போ எங்கள் 2-3 இடத்துல ஜாயிண்ட்டும் கூட போடாமல் இருக்கிறாங்க சார். அப்போ நாம் எப்படிங்க அதை முழுமை அடைஞ்சதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இப்போ 200க்கும் மேற்பட்ட குட்டைகளை வந்து நாங்கள் வந்து இணைப்பு வழங்கியிருக்கிறோம், இந்த தண்ணியெல்லாம் போகுதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து டெஸ்டிங்கெல்லாம் ஓட்டணும், சோதனையெல்லாம் முடிவுட்டு அதுக்கப்புறம் தான் திறந்துருக்கோன்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியப்பட்டிருக்கு?
அதுதாங்க, அது வந்து பேரளவுக்கு மட்டுமே, அதாவது வந்து பார்வைக்கு இருக்கிற மாதிரி மெயின் ரோட்டில் அந்த சாலைகள் இருக்கிறத மட்டுமே தண்ணி வருது. ஆனால் உள்ளே இருக்கிறவங்க குட்டைகளுக்கெல்லாம் எந்த இதுலேயும் தண்ணி வர்றதில்லை. அது பைப்பு சரி சில இடத்துல போடாமல் இருக்காங்க, இணைப்பு இல்லாமல் இருக்குது. அது சரியான ஆட்கள் பற்றாக்குறைன்னு சொல்லி அவங்க காலத்தை தாமதம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, நல்ல மழை காலத்தில் வர்ற உபநீர் நீர்கள் வந்து இது வேஸ்ட்டாக போகுது, கடலில் போய் கலக்குது. இங்கே வந்து எங்கள் இதுக்கு வந்து எங்கள் இங்கே இந்த மண்டல் வந்து வந்திங்கன்னா ரெயின் ஷேடோ ரீஜன் சொல்லுவாங்க. இந்த ரீஜன் இது வந்து எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சாலும் எங்கள் ஏரியாவில் வந்து மழை பெய்யறது இல்லைங்க. அதனால இந்த மாதிரி குட்டை வந்து குட்டைக்கு தண்ணி செறிவு ஊட்டினாங்கன்னா எங்களுக்கு இது தண்ணி மேல் மட்டமாக வரும், ஈஸியாக வந்து இது வந்து எங்களுக்கு தண்ணி கிடைக்கும். நாங்கள் இப்போவே 1000 அடி தாண்டி போயிட்டுருக்குறோம். ஒன்று எவ்வளோ அடி கீழே போகிறதுன்னு எங்களுக்கும் தெரியாமல் இருக்குது. இந்த வானம் பார்த்த பூமிகளாக இருக்கிறதுனால எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஒரு இது ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு முழு கவனம் செலுத்தி இதை முழுமையாக சிறப்பாக பண்ணி கொடுக்கணும்னு என்னோடய வேண்டுகோளை வச்சுக்கிறேங்க.
கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக காத்திருந்தும் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டும் எங்களுக்கு போதிய அளவில் பலன் தரவில்லை. எனவே திட்டத்தை மறுசீரமைக்க வேண்டும், உடைப்பு ஏற்பட்ட குழாய்களுக்கு உடைப்பினை சரி செய்ய வேண்டும், அது மட்டும் இல்லாமல் விடுபட்ட குட்டைகளை தங்கள் பகுதியில் இணைத்து தண்ணீர் தர வேண்டும் என்பதே இந்த பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.